இந்த வீடியோவை பார்க்க வந்த உங்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். வாருங்கள், வீடியோவை பார்த்து மகிழ்வோம். இப்போ நம்ம பார்க்குற இடம் கேஎல் சென்ட்ரலில் என்யூ சென்ட்ரல் மாலில் உள்ள ஒரு சூப்பர் மார்க்கெட். அந்த சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா உள்ள என்ட்ரி ஆகிற இடத்துல ஃபுட் கவுண்டர் இருக்கும். இந்த மாதிரி இதில் ஃபுல்லாக Indian food, Malay food, multinational food இருக்கும். அதாவது சுஷி எல்லாம் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பேக்கரி ப்ராடக்ட்ஸும் இருக்கும். பேஸ்ட்ரி, பப்ஸு, மஃபின்ஸு எல்லாம். ப்ரைஸ் வந்து வெளியில் உள்ள ரெஸ்டாரண்ட்டோட கம்மியாக இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. இங்கே லோக்கலில் உள்ளவங்க நீங்கள் ட்ரை பண்ணணும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸை பார்த்துங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக சாக்லேட்டு, அந்த சைடில் ஃபுல்லாக கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம் இருக்குது, வாட்டர் பாட்டில் எல்லாம். அங்கே சின்ன டைனிங் ஏரியா இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சாக்லேட்டு. இந்த சைடு ரைஸு, மீ எல்லாம் இருக்குது. இது மீசியாம்னு சொல்லுவாங்க, இது கௌத்தியா கொரிங்கும்பாங்க. இது வந்து மீ கொரிங். இங்கே மலேசியன் ஃபுட்டு இது. இது வந்து கறி item, gravy, beef, pork, chicken எல்லாம் இருக்குது. இது நம்ம ஊர் இந்தியன் ஸ்பைஸ், நம்ம நாட்டோட மசாலா பொருள், மல்லிகை பொருளெல்லாம் இருக்குது. நம்ம ஊர் வடகம் கூட இருக்குதுங்க. எல்லாம் பாக்கெட் போட்டிருக்காங்க, அரை கிலோ பாக்கெட்டு. இங்கே லூஸ்லேயும் இருக்குது. எல்லாம் பயிர் வகைகள், உளுந்து, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, நம்ம மைசூர் பருப்பு கூட இருக்குது. வெந்தயம், கொண்டக்கடலை, அரிசி. இங்கே பாருங்கள், இங்கே வந்து மிளகா மல்லி எல்லாம் அரைச்சி தனி தூளாகவும் இருக்குது. மிளகா, மல்லி, மஞ்சள் எல்லாம் அரைச்சி தூளாகவும் இருக்குது. இங்கே பிரிக்ஃபீல்டு சைடில் உள்ளவங்க வாங்கணுன்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரைஸு வந்து எனக்கு கரெக்டாக தெரியலை, எக்ஸ்பென்சிவாக சீப்பான்னு. நீங்கள் வந்து பாருங்கள். ஆனால் நீட்டாக இருக்குது, நிறையா பொருள் இருக்குது. இது ஃபுல்லாக க்ரோசரி, ஸ்நாக்ஸ் ஐட்டம்.
உள்ளே நான் போய் எடுக்கலை, டைம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக தேன் மட்டும் 5 ரேக் இருக்குங்க. இந்த 5 ரேக் இருக்குது ஃபுல்லாக தேன். இங்கே வந்து இந்த சைடு வந்து ஃப்ரூட் செக்ஷனு. எவ்வளோ நீட்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, எப்படி டிஸ்பிளே வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இதெல்லாம் பார்க்கும்போதே நம்மளுக்கு வாங்கணும்னு தோன்ற அளவுக்கு இவங்களோட டிஸ்பிளே இருக்குது. க்ளீனாகவும் இருக்கும். ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள், அந்த சைடு மீட்லாம் இருக்குது. நிறைய பழங்கள்லாம் எல்லாமே வெளிநாட்டிலேருந்து வர்ற பழம்தான். நம்ம வாழைப்பழம் பெங்களூர் மோரிஸ் பழம் மாதிரி இருக்குது. இது ஆப்பிள், க்ரீன் ஆப்பிள், மாம்பழம். இது ஜாக் ஃப்ரூட்டுங்க, நம்ம ஊர் பலாப்பழம். ஆனால் இந்த ஷாப் வந்து இப்போ தான் லேட்டஸ்ட்டாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரூட்ஸ் இதெல்லாம். மாம்பழத்தை பாருங்கள், எல்லாமே நம்ம எடுத்து வெயிட் போட்டு பேக் பண்ணி போனோம்னா வெயிட் போட்டு நம்ம ஊர் சூப்பர் மார்க்கெட்டில் எப்படியோ அதுதான் எல்லாம் ரேப்பிங் பண்ணி க்ளீனாக இருக்குது. இங்கே தர்பூசணி பாருங்கள், எல்லோ கலர்லேயும் தெரியுது. இங்கே தர்பூசணி வந்து 2 கலர்லேயும் இருக்குது. வாட்டர்மெலன் வந்து இந்த நார்மலாக இருக்கிற கலரு, அந்த பக்கம் எல்லோ கலர்லேயும் இருந்தது. வெஜிடபிளை பார்ப்போம். வெஜிடபிள் எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி ரேப் பண்ணியிருக்காங்கன்னு. சுரக்காய், குக்கும்பரு, கேபேஜ், ப்ரொக்கோலி எல்லாம் இருக்குது. இந்த பக்கம் குக்கும்பர், இது சின்ன தக்காளி, இது நம்ம ஊர் பரங்கிக்காய்.
இதெல்லாம் அந்த இஞ்சி, சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, வெங்காயம், இதெல்லாம் மீன் வகை. இது வந்து கருவாடு, நம்ம ஊர் கருவாடும் பேக்கெட் போட்டிருக்கு. மீன் வந்து சாலமன் ஃபிஷ். இது மீன் தலை மட்டும் வெட்டியிருக்கு. வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸு பாருங்கள். இது 15 வெள்ளி, அது 12 வெள்ளி. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக இருக்கும், அதான் ஒன்று. ஆனால் இது எல்லாம் க்ளீன் பண்ணியிருக்குது. ப்ரானு, மீன், இதெல்லாம் வந்து நம்ம ஃபிஷ் பால்னு சொல்லுவாங்க அங்கே. கிளிஞ்சல் மீன்லாம் பாருங்கள் எப்படி சூப்பராக ரேப் பண்ணி ஒரு ஈ கூட அங்கே முக்கியாது. மீன் வந்து பாருங்கள் பீஸு நம்ம கெண்டை மீன் மாதிரியும் இருக்குது, சாலமன் ஃபிஷ்ஷும் இருக்குது, வஞ்சரமும் இருக்குது. இது வந்து பீஃபுங்க. இந்த ஃப்ரோசன் மீட் எல்லாமே எக்ஸ்பைரி டேட்டு வந்து 1 இயர் 2 இயர் வரும். இதெல்லாம் ஆஸ்திரேலியா, பிரேசிலு, தென் அமெரிக்க நாடு, ஆஸ்திரேலியாவிலேருந்தெல்லாம் வர்றதெல்லாம் 2 இயர்ஸ் எக்ஸ்பைரி டேட்டோடு வரும். அவங்க அந்த அளவுக்கு -20 டிகிரி அந்த மாதிரி ஃப்ரோசனில் வச்சுருக்கிறதுனால கெட்டு போகாமல் இருக்கும். இது வந்து முழு கோழி அப்படியே பாக்கெட்டில் போட்டிருக்கு. முழு கோழி தோலை உரிச்சிட்டு பாக்கெட்டோடு இருக்குது. 3.5 கிலோ 4 கிலோலாம் இருக்கும் கோழி. இது மீன். இது கோழியோட பார்ட்ஸு, விங்ஸு, ட்ரம் ஸ்டிக்கு, கல்லீரல், கால், கோழி கால், ஈரல் எல்லாம் தனித்தனியாக இருக்குது. பேக் பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கும். நம்ம மறு தடவை நம்ம ஜஸ்ட் வாஷ் பண்ணிவிட்டு உடனே சமைக்கலாம். இதுவும் வந்து போர்க் ஐட்டம், சாரி பீஃபு. எல்லாம் எவ்வளோ ஃப்ரோசனில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு 6 மாதம் 3 மாதம் அந்த மாதிரி இருக்கும். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் 2 இயர் இருக்கிறதுனால. முட்டை கிரேடு இது.
இங்கே வச்சுருக்காங்க பாருங்க, சிக்கனோட ராவாக அப்படியே சிக்கன் இருக்குது. அப்படியே எடையை போட்டு எடுத்துக்கொண்டே தான் நம்ம பாருங்கள். 20 வெள்ளி ப்ரைஸு ஹோல் லக்கு. சிக்கனோட விங்ஸ், இது விங்ஸ் வந்து 17 வெள்ளி 50 காசு. இந்த பக்கமும் அப்படியே இதெல்லாம் பேக்கிங் பண்ணி அங்கேயே பேக்கிங் பண்ணி வந்திருக்கு. எல்லாம் மீன் ஐட்டம். இது சிக்கனு. இந்த பாருங்கள், மீன் வந்து நம்ம இந்த மீனை வந்து நம்ம எந்த மீனை சூஸ் பண்ணி எடை போட்டு அதை க்ளீன் பண்ணி கொடுக்க சொன்னால் க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. இது ப்ரானு, ஊடான்னு சொல்லுவாங்கங்க, ஊடாங். இது வந்து XL size, 50 வெள்ளி. 50 வெள்ளின்னா நம்ம காசுக்கு அரவுண்டு வந்து ஒரு 800 ரூபா 850 ரூபா வரும். இதை பாருங்கள், இது 60 வெள்ளி, அதை விட பெருசு. நண்டு இருக்குது பாருங்க, நண்டு மீன் எல்லாமே இதெல்லாம் வந்து வெயிட் போட்டு க்ளீன் பண்ணி கொடுப்பார். நம்ம பிரதர் இங்கே நிற்கிறார், இப்போ காமிக்கிறோம் பாருங்கள், அவர் தான் க்ளீன் பண்ணி கொடுப்பார். சாலமன் பீஸ் இருக்கு பாருங்கள், இதுதான் சாலமன் பீஸ், இந்த பெருசாக இருக்கிறது. அதோட கறி தான் அங்கே தனியாக வெட்டி வச்சுருந்தது அவங்க. முள்ளே இருக்காது, சில்லி பீஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அப்படியே வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த கவுண்டரை நான் முன்னாடி காமிக்கல, சிக்கன்லாம் பொரிச்சு வச்சுருக்காங்க. ஃப்ரைட் சிக்கனு, சாண்ட்விச் எல்லாம். இப்போ வந்து நான் வீடியோ எடுக்கிறது 3:30 மணி, மேக்ஸிமம் எல்லாம் சேல் ஆச்சு. இது கேஎல் சென்டரில் தான் இருக்குது. யாரும் ட்ரை பண்ணுறதுனா ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ஃபுட்டெல்லாம் வந்து சீப்பாக தான் இருக்குது. இது பொக்கே. இப்போ பொக்கே பார்த்துட்டு நம்ம அப்படியே வெளியில் அடுத்த ஒரு ஃப்ரூட் ஷாப்பு சைட்லேயே இருக்குது. இந்த ஃப்ரூட் ஷாப்பு பாருங்கள், இது வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. எப்போவுமே கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே பீக் ஹவர்ஸ்னால் நம்ம வாங்கவே முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். இந்த கடை வந்து ரொம்ப பழைய கடை. பாருங்கள் எப்படி பேக்கிங் பாருங்கள், பேக்கிங் தான் ஃப்ரூட்டு. ஒரு பழம் விற்கிற கடை, எப்படியெல்லாம் பழம் விற்கிறாங்க, அதை கட் பண்ணி வச்சு எப்படி பேக் பண்ணி பாருங்கள். ஒரு நம்ம ஜூஸ் கிளாஸ் மாதிரி ஒரு ஜூஸ் கிளாஸ்க்குள்ளே அப்படியே மிக்ஸ் பண்ணி ஃப்ரூட் போட்டிருக்காங்க. 6 வெள்ளி 90 காசு.
இங்கே வந்து வெட்டி வச்சுருக்காங்க. நம்ம எந்த பழம் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். வெயிட் வந்து 100 கிராமுக்கு 3 வெள்ளி 20 காசு. எந்த பழம் வேணாலும் எடுத்து நம்ம போட்டு கொடுத்தோம்னா வெயிட் போட்டு நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. மாங்காய், கொய்யாக்காய், பைனாப்பிள் எல்லாம் இருக்குது. கிவி எல்லாம் இருக்குது பாருங்க. கிவி, ஆரஞ்சு, திராட்சை, ப்ளம்ஸு, அவக்கடா எல்லாமே இருக்குது. இந்த கிளாஸில் நம்ம எடுத்து வெயிட் போட்டு கொடுத்தோன்னா அவங்க வெயிட் போட்டு என்ன ப்ரைஸோ சொல்லுவாங்க. இதில் டாப்பிங்கும் இருக்குது. இதில் வந்து நம்ம ஊரில் அந்த மிளகாத்தூள் உப்பு வச்சு கொடுக்குற மாதிரி இந்த ஃப்ரூட்ஸுக்கு வந்து இங்கே இந்த மாதிரி மசாலா போட்டு வச்சுருக்காங்கல்ல, இதே மாதிரி சைடில் இருக்கும். நம்ம தேவைன்னா போட்டுக்கலாம். இங்கே காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் எத்தனை ஜாரில் வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் இங்கே உள்ள லோக்கல் ஸ்வீட்டு, அதை அவங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குவாங்க. இந்த பக்கம் வந்து ஃப்ரூட்ஸு பழமாக விற்கிறது. இந்த பாருங்கள் லொங்கான் பழம் இங்கே ஃபேமஸ்ஸு. ரம்பட்டம் லொங்கான் வந்து இங்கே எல்லாம் மலேசியா, இந்தோனேஷியா, சிங்கப்பூரில் ஃபேமஸ்ஸு. அதான் லொங்கானு. இது வந்து ட்ராகனு, இது எல்லோ ட்ராகனு. இது வந்து பேஷன் ஃப்ரூட்டு, தக்காளி மாதிரி இருக்குது. இந்த பிக் இருக்குது, திராட்சை இருக்குது, ஸ்ட்ராபெரி, அது ப்ளூபெர்ரி, கிவி. எப்படி இருக்குது பாருங்கள். ஃப்ரூட்ஸ் எல்லாம் எவ்வளோ க்ளீனாக இருக்குது. இந்த டிஸ்பிளே பண்ணுற விதம் தான் நம்மளை வந்து அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கும். பார்த்த உடனே நம்ம வாங்கணுங்கிறது தான் நம்ம மனசில் தோணும். இது வந்து ஒரு சுஷி ஷாப்பு, அதாவது ஜப்பானீஸு ஃபுட்டு இது. கொரியன்ஸு, ஜப்பானீஸ்லாம் சாப்பிடுவாங்க சுஷி. இது எப்படி, இது வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம கேஎல் சென்ட்ரலில் டிக்கெட் கவுண்டருக்கு பக்கத்துலேயே இருக்குது, எம்பையர் சுஷின்னு சொல்லிட்டு. சுஷி சாப்பிட ஆசைப்படுறவங்க இங்கே வந்து டேஸ்ட் பாருங்கள், நல்லாயிருக்குங்க. ப்ரைஸும் கம்மி. இதாங்க சுஷி. சுஷியை பார்த்துட்டு அடுத்து நான் ஒரு முக்கியமான இடத்த காமிக்க போகிறேன். மலேசியானாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்ற ஒரு இடம் இதாங்க. KLCCயில் உள்ள பெட்ரான்ஸ் டவர், மலேசிய இரட்டை கோபுரம். இதான் உலகத்திலேயே உயரமான கோபுரம். இந்த நடுவில் ரெண்டு கோபுரத்தையும் இணைக்கிற மாதிரி இருக்கிற பாலம், அதில் போய் இன்னும் நம்ம ஃபோட்டோ எடுக்கலாம். இது பக்கத்தில் சரௌண்டிங்கில் உள்ள பில்டிங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஏரியா KLCC வந்து இது ஒரு ஹாட்ஸ்பாட்டு. ஈவினிங்கில் சூப்பராக இருக்கும். லைட்டிங்லாம் போட்டு லைட் ஷோ ஒன்று நடக்கும். அதை நான் ஈவினிங்கில் எடுக்கும்போது அதை அப்லோட் பண்ணுறேன். எப்படி பாருங்கள் இந்த ஏரியா KLCC. இது மேலேயும் போகலாம். இதுக்கு வந்து அட்வான்ஸாக நம்ம புக்கிங் பண்ணணும். புக்கிங் பண்ணோம்னா இது மேலே போயிட்டு சிட்டியை பார்க்கலாம். இது நம்ம வந்தாச்சு. இந்த ஹாஸ்டல் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டு, டீ பாட்ஸ்ன்னு சொல்லிட்டு KL சென்டரில் தான் இருக்குது. இதுதான் லாபி லெவலு. இது வந்து front office. Cheap and best backpackers hostel வந்து இந்த டீ பாட்ஸ் அரௌண்ட் 40 ரிங்கிட்லேருந்து 60 ரிங்கிட்டுக்குள்ளே கிடைக்கும். டைரெக்டாக வந்தால் சீப் அண்ட் பெஸ்ட்டு. இல்லை வெளியிலேருந்து வரவங்க ஆன்லைனில் கூட புக் பண்ணிக்கலாம். Booking.com, Agoda இது மாதிரி. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாக்கு கிழிஞ்ச சாக்கை வச்சு, சணல் சாக்கை வச்சு ஒரு டிசைன் பண்ணியிருப்பாங்க. பார்க்க சூப்பராக இருக்கும். நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து சாக்கு தான், சணல் சாக்கு. அதில் அப்படியே டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தமிழ் ட்ராவலர் டிப்ஸுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து பேக் பக்கஸ் ஹாஸ்டலு, KL சென்ட்ரலில் ABC restaurant பக்கத்தில் இருக்குது. மை ஹோட்டலுக்கும் ஆப்போசிட்டில் இருக்குது. சீப் அண்ட் பெஸ்ட்டாக நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். யாரும் சோலோவாக வர்றவங்க தங்கணுன்னா இது பெஸ்ட்டு. ஃபுல்லாக பங்கர் பெட்டு தான். நல்ல ஹாஸ்டலு, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Tamil Traveler tips என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.